ஏறுமையில் ஏறி விளை ஆடுமுகம் ஒன்று, ஏறுமையில் ஏறி விளை ஆடுமுகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புனிர வந்த முகம் ஒன்று, ஆறு முகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலமாய் அமர்ந்த பெருமாளே. அருவாய் உருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மதியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே சண்முகனே. உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, வைகாசி விசாகப் பெருவிழா. இந்த வைகாசி விசாகப் பெருவிழாவை பொறுத்தவரையிலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் எல்லாருக்குமே தெரியும். ஆறு கார்த்திகை பெண்கள் தான் தனித்தனியாக அந்த ஆறு கமலங்களிலே அந்த முருகப்பெருமானை வளர்த்தார்கள். அப்போ அந்த ஆறு குழந்தையும் அன்னை பார்வதி அப்படியே ஒன்று சேர்க்கின்ற பொழுது அந்த ஆறு குழந்தையும் ஓர் உடலாகவும் ஆறு முகமாகவும் மாறியது. அப்போ முருகப்பெருமான் ஆறுமுகப்பெருமானாக சண்முகப்பெருமானாக மாறிய தினம் அந்த vaikasi visakam. புரியுதா? கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்து ஆறு கார்த்திகை பெண்களிலே ஆறு தாமரை மலர்களிலே முருகப்பெருமான் வளர்கிறார். அன்னை பார்வதி குழந்தையை பார்க்கின்ற ஆவலிலே அப்படியே ஆறு குழந்தையும் அப்படி பாசத்தில் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு அப்படியே இந்த குழந்தையை ஒன்றாக்கி தூக்கின்ற பொழுது ஆறு குழந்தையை ஒன்றாகிடுது. ஆறு முகமும் அங்கே ஆறுமுக கடவுளாக காட்சி தருகிறார்கள். அந்த நாள் விசாக பெருவிழா. இந்த விசாகம் யாருடைய நட்சத்திரம்? குருவுடைய நட்சத்திரம். அப்போ அதனால தான் இந்த குருவுக்கு நம்ம ஏதாவது பரிகாரம் செய்யணும்னா முருகனுக்கு போய் செய்யுங்கன்னு சொல்கிறோம். இப்போ ஜோதிடர்கள்லாம் குருவுக்கு ஏதாவது உண்மையான குருஸ்தலம் அது திருச்செந்தூர்னு சொல்கிறாங்க. அப்போ முருகரை அங்கே குருவாக பார்க்கிறார்கள். ஏன்? அவர் ரெண்டு விஷயங்களை செஞ்சிருக்கிறார். பிரம்மதேவன் வேதங்களையெல்லாம் எழுதிய அந்த பிரம்மதேவனுக்கு பிரணவ மந்திரத்திற்கான அந்த ஓம் என்ற மந்திரத்திற்கான அர்த்தம் தெரியவில்லை. அப்போ பிரம்மதேவனுக்கே வேதத்தை உணர்த்தியவன் குருவாக இருந்தவன் முருகக் கடவுள்.
இது ஒரு பக்கம் வேத நாயகனுக்கு பொருள் சொல்றார். இன்னொரு பக்கம் தந்தைக்கு உபதேசம் பண்ணுகிறார். சுவாமி மலையில என்ன பண்ணாங்க, தந்தைக்கு உபதேசம் பண்றார் பிரணவ மந்திரத்தை. அப்போ எல்லாவற்றுக்கும் மேலாக விளங்கக்கூடிய சிவபெருமான், ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியாக விளங்கக்கூடிய இந்த சிவபெருமானுக்கு அங்க மந்திரத்தை சொல்றார், தத்துவத்தை சொல்றார். அதனால இப்ப என்ன பண்ணிடுறாங்கன்னா, இந்த முருகரை குருவாக பா பாவிக்கிறார்கள். முருகப்பெருமான யாரெல்லாம் குருவாக நினைச்சு வழிபாடு செய்கிறாங்களோ, அது தொழிலாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம், எங்களை போன்ற ஜோதிடர்களாக இருக்கலாம், கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம். முருகப்பெருமான் ஒரு சிறு குழந்தை தெய்வம் மட்டும் அல்ல. குன்று இருக்கும் குன்று குன்றுதோறும் குமரன் இருக்கும் இடம், குன்றுதோறும் குமரன் இருக்கும் இடம். எங்கெல்லாம் குன்று இருக்கோ அங்கெல்லாம் முருகப்பெருமான் இருப்பார். சிறு மலைகள் இருந்தால் கூட அங்கே உடனே ஒரு முருகப்பெருமானுடைய சன்னதி இருக்கும். அப்போ எந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள், அரசியல்வாதிகளாக இருந்தாலும், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும், சிறு சிறு தொழில்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், வேதங்களை சொல்பவர்களானாலும், உங்களுக்கு ஒரு குருவை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். அதில் வசதியானது திருச்செந்தூர் முருகன். அப்போ முருகனுடைய அருமை பெருமைகளை எல்லாம் நம்ம இன்னும் பேசிக்கிட்டே போகலாம். சப்ஜெக்டு vaikasi visakam. இந்த vaikasi visakam மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வருது. இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமியோடு கலந்து வருது. ஆனால் நட்சத்திரம் தான் நமக்கு முக்கியம். அதனால் இருபத்தி ரெண்டாம் தேதி வைகாசி விசாக பெருவிழா. இந்த வைகாசி விசாக பெருவிழாவை ஏழு சப்ஜெக்ட் நாம் பார்க்க போகிறோம். வீட்டில் விரதம் இருக்கும் முறை. நீங்கள் சப்போஸ் வெளிநாட்டில் இருக்கலாம், வெளி ஊர்களில் இருக்கலாம், கீழே வர முடியாத ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கலாம், கீழே வர முடியாத ஒரு சூழ்நிலை, வீட்டிலே இருந்து வெளியில் போக முடியாத ஒரு சூழ்நிலை, வயோதிக பருவம், ஏதோ ஒரு சூழ்நிலை, வீட்டில் இருக்கீங்க இன்றைக்கி. ஏன்னா முருகர் சாமி கும்பிடணும். காலையில் எழுந்துருங்க, வீடு நல்லா கழுவி விடுங்க, மாப்பு போட்டு தொடச்சி விடுங்க, வாசலில் ஒரு கோலம் போடுங்க, படிக்கட்டுக்கு ஒரு கோலம் போடுங்க, வாசலில் ரெண்டு மாயிலையும் ஒரு பூவும் சுருகுங்க, சாமி ரூம்லாம் மேடையெல்லாம் தொடச்சி எல்லாம் நீட்டாக வச்சு ஓம் முருகா அப்படின்னு எழுதுங்க. அப்படி இல்லைன்னா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகான்னு அந்த அரிசி மாவில் எழுதுங்க. அது மேலே ஆறு விளக்கு வைங்க, பஞ்சு திரி போடுங்க, அற்புதமான தூய்மையான செக்கு எண்ணெய் நல்லெண்ணெயை விடுங்க, தூய்மையான செக்கு எண்ணெயை விடுங்க, ஆறு தீபம் ஏற்றுங்க. ஆறு தீபத்துக்கு மேலே குலதெய்வ விளக்கு. குலதெய்வ விளக்குனா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். குலதெய்வ விளக்குனா என்ன? காமாட்சி அம்மன் நல் விளக்கு, நல் தீபம்.
ஏன் ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம காமாட்சி விளக்கு ஏற்றுறோன்னா, குலதெய்வம் எங்கேயோ இருக்கும், இவங்க ஒரு ஒரு ஐம்பது ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி இருப்பாங்க. தினந்தோறும் கோ குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியும்னா முடியாது. அப்போது அந்த குலதெய்வத்தின் சாட்சியாக இன்னொரு மறு உருவமாக அந்த காமாட்சி அம்மன் விளக்கு தான் ஒவ்வொரு வீட்டிலையும் அது குலதெய்வம். அப்போ இந்த ஆறு விளக்கு ஏற்றும் போது ஆறு விளக்குக்கு மேலே குலதெய்வ விளக்கு இருக்கணும். நீங்கள் எவ்வளோ பெரிய பூஜை பண்ணாலும் அந்த குலதெய்வ விளக்கு தான் முதல்ல ஏற்றணும். அந்த நல்ல குலதெய்வத்தை வேண்டி இந்த வைகாசி விசாகத்தில் நான் விரதம் இருக்கிறேன், எங்கள் வீட்டுக்கு முருகர் வரணும், எங்கள் வீட்டு பிரச்சனையெல்லாம் விலகணும், எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது, இந்த மாதிரியான தடைகள் எல்லாம் இருக்குது, இந்த மாதிரியான கவலைகள் எல்லாம் இருக்குது, இதெல்லாம் நிவர்த்தி ஆகணும்னு குலதெய்வத்தை நினச்சி முதல்ல காமாட்சி விளக்கு ஏற்றணும். அதன் பிறகு கீழே ஆறு தீபம், சண்முகருக்கு ஆறு தீபம் ஏற்றிக்க வேண்டியது. ஒரு தாம்பூலம், வெத்தலை பாக்கு, பழம், தூபம், தீபம், நைவேத்தியம், ரெண்டே ரெண்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் வைக்கிறான். நல்லபடியாக பண்ணோன்னா ஒரு பருப்பு பாயசம், துவரம்பருப்பு பாயசமும், ஒரு வடை, கொஞ்சோண்டு சித்திரான்னம், எலுமிச்சம்பழ சாதம், இது மூணு நைவேத்தியம். இந்த மூணில் ஏதாவது ஒன்று கூட பண்ணுங்க, மூணுமே கூட பண்ணுங்க. உட்காந்து கந்த சஷ்டி கவசம், உங்கள் வீட்டில் முருகர் சிலை இருக்குமே ஆனால் அபிஷேகம் பண்ணுங்க. பால், பன்னீர், சந்தனம் அபிஷேகம் பண்ணுங்க. சிலை விக்கிரகங்கள் இல்லை, அழகாக ஒரு படத்தை வச்சு அந்த முருகப்பெருமானுக்கு ஒரு அர்ச்சனை செய்வித்து, தூபதீபங்கள்லாம் காட்டி, நைவேத்தியங்கள் செய்வித்து, ஆரத்தி எடுத்து, அதுக்கப்புறம் மங்கள ஆரத்தி, சுண்ணாம்பு மஞ்சள் கலந்து அந்த மங்கள ஆரத்தி எடுத்து முருகப்பெருமானுக்கு ஒரு நாமாவளியை சொல்லி வீட்டில் வழிபாடு செய்வீர்களேயானால் உங்கள் வீட்டில் சுபிக்ஷம் பெருகும். குறிப்பாக சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியமும் இல்லை, சுப்பிரமணியத்திற்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை. இது நான் சொல்லிங்க, அகஸ்தியர் சொன்னது. சித்தர்களுக்கெல்லாம் சித்தர் அகஸ்தியர் சொன்னது. சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியமும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை. அப்போ இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு வீட்டில் சாமி கும்பிட்டீங்கன்னா அவ்வளோ பெரிய சிறப்பு, அவ்வளோ நல்ல முறையில் வீட்டில் சுபிக்ஷம் இருக்கும், கெட்ட சக்திகள்லாம் ஓடி போயிடும், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே வரும், எல்லாமே மகிழ்ச்சியானதாக இருக்கும். திருமணம், கல்யாணம் ஆகணுங்க, செவ்வாய் தோஷம், அந்த தோஷம், இந்த தோஷம், என்ன ஒன்றாலும் இருக்கட்டும். அன்றைக்கி முருகப்பெருமானுக்கு இந்த வாழைப்பூ எடுத்து, வாழைப்பூ தெரியல உங்களுக்கு, வாழைப்பூ இருக்கும், மொத்தமாக இருக்கும். அந்த மேல் லேயரை பிரிச்சிட்டிங்கன்னா தனித்தனியாக குச்சி குச்சா குச்சி குச்சா, அதாவது சம்மங்கி பூ எப்படி இருக்கும், வெள்ளை சம்மங்கி மாலை கட்டுறாங்களே அந்த மாதிரி நீட் நீட்டாக வந்துடும். அந்த சம்மங்கியை நாம் வந்து கலர் கலராக கட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த வாழைப்பூ மாலையை கட்டி, அது எண்ணிக்கை கிடையாது, உங்கள் மனசுக்கு நீட்டுக்கு எவ்வளோ தோணுமோ அப்படி கட்டுங்க. நீங்கள் இந்த வாழைப்பூ மாலையை கட்டி, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முருகப்பெருமானுக்கு வாழைப்பூ மாலை சாத்துங்க. ஊரில் வாழ்த்துவாங்க, வாழையடி வாழையாக இந்த குடும்பம் தழைக்க வேண்டும். பொதுவாக அந்த புதுசாக கல்யாணம் ஆகும்போது அந்த பொண்ணு புள்ளியை வாழ்த்தும் போது அந்த வார்த்தையை சொல்லுவாங்க, ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி அப்படின்னு அந்த அந்த காலத்தில் பெரியவங்க வாழ்த்துவாங்க. அப்போ அந்த வாழைப்பூங்கிறது வாழையடி வாழையாக அடுத்தடுத்த ஜெனரேஷன், அடுத்தடுத்த ஜென்மாக்கு, அடுத்தடுத்த பிறவிகளுக்கு அந்தந்த பாக்கியங்களை கொடுக்கக்கூடியது. அப்போ அந்த வாழைப்பூ மாலை மிகப்பெரிய திருமணத்திற்கான பரிகாரமாக அமைகிறது. அப்போ அந்த vaikasi visakam அன்றைய தினம் உங்களுக்கு திருமணம் நடக்கணுமா? உடனே அசட்டுத்தனமாக ஒரு கேள்வி கேட்பீங்க, சாமி நான் போகலாமா? என் பையனுக்கு பதிலாக நான் போகலாமா? என் பொண்ணுக்கு பதிலாக நான் போகலாமா? எங்கள் அக்காவை அனுப்பலாமா? ஆயாவை அனுப்பலாமா? அவங்க தான் போகணும். யாருக்கு திருமணம் நடக்கணுமோ அவங்க தான் காலம்பரை எழுந்திருக்கணும், தலை குளிக்கணும். தலை குளிச்சுட்டு நல்ல புது வஸ்திரங்களை கட்டி திருநீர் அணிந்து உண்மையான விரதம் இருந்து முடிஞ்சால் ஒரு அரை டம்ளர் பசும்பால் வாங்கி கொடுத்து முருகர் ஒரு அபிஷேகத்தை பண்ணி அலங்காரம் பண்ணுறவரும் காத்திருந்து அர்ச்சனை செய்து அந்த வாழைப்பூ சாத்துவீர்களே ஆனால் திருமண பாக்கியம் கை கூடும். அது ஆணோ பெண்ணோ பார்த்துக்கோங்க. உத்தியோகம், இந்த வேலையில் எனக்கு பிரச்சனையாக இருக்குது, வேலையில் எதிரிகள் இருக்காங்க, தொழிலில் பிரச்சனையாக இருக்காங்க. இந்த எதிரிகளுக்கெல்லாம் சத்ரு சம்ஹார ஹோமம்னு ஒன்று இருக்குது. நான் பல இடங்களில் அதை சொல்வது உண்டு. சத்ரு சண்முக திரிசதின்னு ஒரு அர்ச்சனையே இருக்குது. அப்போ இந்த எதிரிகளுடைய தொந்தரவு, தொழில் பிரச்சனை, உத்தியோக பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் முன்கூட்டியே போய் அந்த ஐயர்கிட்ட பேசி எனக்கு திரிசதி அர்ச்சனை பண்ணணும், அரளிப்பூ வாங்கி கொடுத்து நொச்சி இலை கொண்டு இந்த உத்தியோகம், தொழில், எதிரி இந்த பிரச்சனைகள் விலகிட நொச்சி இலையாலையும் அரளிப்பூவாலையும் அர்ச்சனை செய்து அங்கே ஒரு நைவேத்தியம் போட்டு திரிசதி நாமார்ச்சனை செய்வீர்களேயானால் நிச்சயமாக உத்தியோகம் சிறப்பான முறையில் இருக்கும், தொழில் சிறப்பான முறையில் இருக்கும், எதிரிகள் காணாமல் போவார்கள். நான் பல இடங்களில் சொல்வது உண்டு, பல இடங்களில் போய் செஞ்சும் வச்சுட்டு வந்திருக்கோம். வெளி சில வெளிநாடுகளுக்கும் போகிறோம், வெளியூர்களுக்கும் போகிறோம். அந்த சத்ரு சம்ஹார ஹோமங்கிறது அவ்வளோ பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு நான் நிறைய இடங்களில் பதிவுகளில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஸோ உத்தியோகத்திற்கு திரிசதி நாமார்ச்சனை நொச்சி இலையால் செய்வது சிறப்பு. அடுத்தது குழந்தை பாக்கியம்.
இந்த குழந்தை பாக்கியம் வேண்டுவோர்கள் எப்படியும் முருகப்பெருமான் குழந்தையாக இருந்து அன்னை பார்வதி ஆனவ ஆனவள் அப்படியே பாசத்தோடு போயிட்டு அப்படியே பாசத்தோடு போயிட்டு பட்டு குற்றாது, செல்ல குற்றாது, அம்மு குற்றாது அப்படின்னு ஒரு முருகான்னு சொல்லி கையில் தூக்கி ஆறு முகத்தையும் ஒரு முகமாக ஆக்குறாங்களோ, அதை போல் உங்கள் வீட்டில் குழந்தை தவழ வேண்டுமா? குழந்தை பாக்கியம் வேண்டுமா? கணவன் மனைவி ரெண்டு பேருங்க விடிகாலம்பரை எழுந்துங்க, நாலரை மணிக்கெல்லாம் எழுந்துருங்க. ஜம்முன்னு த வெந்நீர் போட்டு தலை குளிங்க. பச்சனில் குளிக்காதீங்க, வெந்நீர் போட்டு தலை குளிங்க. என்ன வச்சுக்கோங்க, ஷாம்பு போட்டு குளிங்க, புத்தாடை உடுத்திக்கோங்க. முன்னாடி சொன்ன மாதிரி வீட்டு பூஜையை முடிச்சிருங்க. எதுவுமே சாப்பிடாதீங்க, காப்பி கீப்பி குடிக்காதீங்களா. நான் சொன்ன மாதிரி வீட்டு பூஜையை எப்படி பண்ணணும்னு ஒரு நாலு நிமிஷம் முன்னாடி சொல்லியிருக்கேன். ரிப்பீட்டடாக சொல்ல வேணான்னு பார்க்குறேன். அதனால் ஃப்ரண்ட்டில் உள்ளதை கேட்டு வீட்டு பூஜையை முடிங்க. முடிச்சுட்டு பால் பாயசம் பண்ணிக்கோங்க. என்ன பாயசங்க? பால் பாயசம் பண்ணுங்க. மில்க் மேடு கில்க் மேடெலாம் எதுவும் போடாதீங்க. பால் பாயசம் பண்ணுங்க. அற்புதமான முறையில் நல்லா சுண்ட பாலை காய்ச்சி சுண்ட பாலை காய்ச்சி அதில் வந்து சர்க்கரையை சேர்த்துக்கோங்க, தேன் சேருங்க, கருப்பட்டி சேருங்க, முந்திரி திராட்சையை சேருங்க. திக்காக பால் பாயசம் எடுத்துக்கோங்க. பால் பாயசத்தை எடுத்தோன்னே நேரம் முருகருக்கு ஒரு அர்ச்சனை எடுத்துக்க வேண்டியது. முருகப்பெருமானுக்கு ஜம்முன்னு வாசனை வரக்கூடிய வாசனை புஷ்பங்களால் ஒரு மாலை. வாசனை புஷ்பங்கள் எதுங்க? தாமரை மாலை போடலாம், அரளிப்பு மாலை போடலாம், மறிக்கொழுந்து மாலை போடலாம், தவணைத்தாள மாலை போடலாம். இதெல்லாம் வாசனை புஷ்பங்கள். செண்பகப்பூ கிடைக்குமா? செண்பகப்பூ அற்புதம், டாப்பு. அப்போ வாசனை புஷ்பத்தால் முருகருக்கு ஒரு மாலை. உங்கள் ரெண்டு பேருக்கு ஏஜ் என்னன்னு பார்த்துக்கோங்க. எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசுங்க, எங்கள் வீட்டுக்காருக்கு நாற்பது வயசுங்க. ரெண்டுத்தையும் கூட்டுங்க. இல்லைன்னா ரெண்டு தனித்தனியாக முப்பது எலுமிச்சை மரத்தில் ஒரு மாலை, நாற்பத்தி ரெண்டு எலுமிச்சை மரத்தில் ஒரு மாலை. முருகருக்கு வயசுக்கு ஏற்ற ஒரு எலுமிச்சம்பழ மாலை, வாசனை புஷ்பத்தால் ஒரு மாலை, நொச்சி இலையால் அர்ச்சனை, பால் பாயச நிவேத்தியம் செய்து கோவிலை வலம் வந்து அந்த கோவிலில் உங்கள் பூஜையை முடிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒரு வெள்ளி டம்ளரில் அந்த பாயசத்தை எடுத்து உங்கள் கண்ணு முன்னாடி ஃபஸ்ட்டு வரக்கூடிய குழந்தைக்கு அந்த பால் பாயசத்தை கொடுங்க. அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக, அதுதான் உங்கள் குழந்தை.
வெள்ளி டம்ளரில் அந்த குழந்தைக்கு ஒரு பால் பாயசத்தை கொடுங்க. வெள்ளி டம்ளர் இல்லை சாமி, சாதாரணமாக டீ கப்பில் கொடுங்க. வசதி வாய்ப்பு இருந்தால் அப்படி பண்ணுங்கள், இல்லை நார்மல் பேப்பர் கப்பில் கொடுங்க. முதல்ல வரக்கூடிய அந்த குழந்தைக்கு பால் பாயசத்தை கொடுங்க, அப்புறம் எல்லோரும் கொடுங்க, கடைசியாக நீங்கள் சாப்பிடுங்க. குழந்தை பாக்கியம் மனமுருகி வேண்டுங்க. முருகா என்றதும் முருகாதோ மனம் முருகாதோ, டிஎம்எஸ் பண்ணது தான், உருகி வேண்டுங்க, கேட்டது கிடைக்கும். அதே போல் இந்த ஆறு திருமணத்தடை, உத்தியோகம், எதிரிகள் தொந்தரவு மற்றும் திருமணம், கடைசியாக ஆரோக்கியம். ஆரோக்கியம் வேண்டுமா? மனசில் ஒரே கவலையாக இருக்குது, மனசில் ஒரே கஷ்டமாக இருக்குது, கவலைகள் விலக வேண்டுமா? நிச்சயமாக அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு ஆறு தீபங்கள் ஏற்றி முருகப்பெருமானை இருபத்தோரு சுற்று சுற்றி வந்து ஸ்க்ரீன் போட்டிருக்கக்கூடாது, அபிஷேகம் நடக்கக்கூடாது. நீங்கள் சுற்றும்போது என்ன நடக்கக்கூடாது? அபிஷேகம் நடக்கும்போது சுற்றக்கூடாது, ஸ்க்ரீன் போட்டிருக்கும்போது சுற்றக்கூடாது. இருபத்தோரு சுற்றி சுற்றி வந்து முருகப்பெருமான் காலையில் நமஸ்காரம் பண்ணி ஒரு எலுமிச்சம்பழம் தீபம் போடுங்க, அற்புதமாக ஆரோக்கியம் கிடைக்கும். ஆகவே அன்பர்களே, இந்த vaikasi visakam நமக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதம். இன்னும் ஒரு பதினஞ்சு நாள், இன்னொரு இருபது நாள் இருக்குது. இந்த இருபது நாளுக்குள்ளே நீங்கள் எப்படிலாம் ப்ரிப்பேர் ஆக முடியுமோ ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். முருகப்பெருமான் உங்களுக்கு துணை நிற்பார் என்பதை சொல்லிக்கொண்டு, ஏது பிழை செய்தாலும் ஏழை எனக்கிறங்கு தீது புரியாத தெய்வமே, ஏது பிழை செய்தாலும் ஏழை எனக்கிறங்கு தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனிமுதலே இந்த நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.